சமீபத்தில் தற்செயலாக நிகழ்பவற்றின் மீது நம்பிக்கை கொள்ளாதீர்கள் என்று படித்தேன் வார்த்தை போடவா ரொம்ப ஷார்ப்பா போடுற நிதானமா புரிஞ்சுக்கோங்க நிதானமா புரிஞ்சா நான் சொல்ற வார்த்தை பலருடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்த்தும் நிர்வாகம் சரியாக இல்லாமல் புறச்சூழல்களால் கிடைக்கும் வெற்றி ஒரு மனிதனுக்கு மன அழுத்தத்தையும் தோல்வியையும் தரும் புரிஞ்சிடுச்சா நம்ம கேட்டு பழக்கப்பட்டோம் சில பேர் வந்து வார்த்தைகளை அப்படி உயர்த்தி போட்டு அப்படி கீழே போடுவாங்க உடனே கை தட்டிடுவோம் வார்த்தைகளை பிரித்து உள்வாங்கி புரிந்ததற்கு பின்னால் ரியாக்ட் பண்ணுங்க இப்படி நான் சொல்லிட்டு போனேன்னு வச்சுக்கோங்க நிறைய பேச்சாளர்கள் தோல்வி அடைவார்கள் நானும் பல நேரங்களில் அடையலாம் கவனம் மக்களே யார் எதை சொன்னாலும் உணர்ச்சி நான் ஒரு ரொம்ப நுட்பமான ஒரு வார்த்தையை மறுபடியும் வீசுகிறேன் ஒரு செடி வைக்கிறான் எத்தனை பேர் வேடிக்கை பார்ப்பீங்க ஒருத்தன் ஒரு மரத்தை என்ன சொல்லுது தெரியுமா உளவியல் உணர்ச்சிகரமான மனித மனம் இன்றைக்கு நிறைந்திருக்கிறது எதிர்ப்பதும் அழிப்பதும் தகர்ப்பதும் உணர்ச்சிகரமானவை அதனால் தான் அடுத்தவர்களை அடித்து வீழ்த்தும் கதாநாயகர்கள் இங்கே பெரிதும் ரசிக்கப்படுகிறார்கள் சொல்லிட்டேன் நான் உருவாக்குபவர்களின் மீது நமக்கு கவனமே இல்லை நீல ஆடையுடன் ஒருத்தி சூரிய கதிர்கள் விளையும் அந்த அதிகாலை பொழுதில் ஒரு வெண்கல பானையோடு நதிக்கரை ஓரம் போனாள் சென்று சலசலத்து கொண்டிருக்கும் அந்த நதியிலே தன்னுடைய பானையை வைத்து கொஞ்ச நேரம் அளவலாவி விளையாடிவிட்டு அதை முழுமையாக அவள் நிரப்புகின்ற அந்த நேரத்தில் அப்படின்னு கதை நிற்கிது இப்போ நான் சொன்னேன் நீங்கள் வாசிச்சிங்கன்னா இங்கே காட்சி விரிதா கேமரா ஒன்று ஆன் ஆகுதா உங்களுக்கு பிடித்தமான பெண் நிற ஆடையில் வருகிறாளா உங்களுக்கு பிடித்தமான நதிக்கரை ஓரத்தில் வர் இருக்கிறாளா பானையினுடைய டிசைன் நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்குதா இப்போ வாசிக்கிறதுல இவ்வளோ வசதி இருக்கு இப்போ ஏற்கனவே ஒருத்த அந்த படம் பிடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க நான் அதை பார்க்குறேன் நான் அதை பார்க்குறேன் நான் அதை பார்க்குறேன் ஒரு சிந்தனையும் இல்லை அதை பார்க்கிறேன் புத்தக வாசிப்பு என்பது நம்முடைய கற்பனையின் கதவுகளை திறந்து விடுகிறது ஐன்ஸ்டீன் சொல்லுகிறான் இமேஜினேஷன் இஸ் மோர் நாலேஜ் இமேஜினேஷன் கற்பனை திறன் வளர வேண்டும் என்றால் வாசிக்கணும் நாம் ஏற்கனவே யாரோ ஒருவர் வாசித்ததை அவர் படத்தில் சொல்லுவதை நாம் பார்த்து கைத்தட்டோம் நான் இதை பல நேரங்களில் சொல்லியிருக்கேன் இன்றைக்கும் சொல்றேன் ஏன்னா வாசிக்கிற முதன்மை அலுவலர் உட்கார்ந்து நான் ரொம்ப பிடிச்சு வாசிச்ச புத்தகம் எது தெரியுமா மேடம் பொன்னியின் செல்வன் நீங்களும் தானா நான் ஆள் பிடிக்கும்னு மட்டும் சொல்லிடாதீங்க உங்க மேல பொறாம வந்துடும் எனக்கு வந்தியத்தேவன் ஐயோ அம்மாடி வந்தியத்தேவத்தின் மீது அவ்வளோ ஒரு ஆசைங்க எனக்கு எனக்கு ஒரு பதினாலு வயசுல நான் படிச்சிருப்பேன் நான் பால்கனில நின்னுட்டு பொழுது பஞ்ச கல்யாணி குதிரையில் அவன் வருவான் நான் திப்பு தெருவனுடைய மீசாயிப்பேட்டையில் மேல இருந்தவன் கீழ குறிச்சி பார்க்கும் போது ஏ பேபி கவான் அப்படின்னு சொல்லுவான் நானும் மேல இருந்து கீழே குறிச்சி அவன் பஞ்ச கல்யாணி குதிரையோடு ஓடிடுவோம்லாம் கனவு கண்டிருக்கேங்க நான் இந்த பதினாலு வயசுல இப்ப பொன்னியின் செல்வன் படம் பார்த்தேன் நல்ல வேலை அவன் வரல ஏன்னா அது மணிரத்னம் சாருடைய வந்திய தேவன் அது என் வந்திய தேவன் இல்லை வாசிப்பில் இருக்கக்கூடிய பேர் அனுபவம் அதுதான் என்னால் அவருடைய குந்தவையோ நந்தினியையோ பழவேட்டரையரையோ என்னால் அந்த உருவத்திற்கு உள்ளாக என்னால் நிலை கொள்ளவே முடியவில்லை அது என்னுடைய பழவேட்டரையன் என்னுடைய நந்தினி என்னுடைய குந்தவை என்னுடைய அருண்மொழி நான் வாசிக்கின்ற பொழுது எனக்கு விரிகின்ற உலகம் மிகப்பெரியது அந்த அனுபவத்தை இருந்து அடுத்த தலைமுறையிடமிருந்து பறிக்காமல் அவர்கள் சிறகு விரிக்க பறக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு புத்தகத்தை கொடுங்கள் ஒவ்வொரு புத்தகமும் ஒவ்வொரு இறகாக வந்து ஒட்டிக்கொள்ளும் வாழ்க்கையில் அனுபவங்கள் அலாதியானவை அந்த அலாதியான அனுபவங்களை வாசிக்கின்ற பொழுது என்னுடைய சிறகுகள் விரிகின்றன நான் அதில் இறகுகளை சேர்த்து கொண்டே இருக்கிறேன் பாருங்க குவாண்டம் தியரின்னு ஒன்னு படித்தேன் பிசிக்ஸ்ல ஒரு இருக்கிற விஷயங்களுக்காக நான் அதை ஒப்புமை சொல்லி சொல்லுகிறேன் சூப்பரான விஷயம் ஒரு சுவர் இருக்கு தெரியுமா தற்செயலாக எதுவும் நடப்பதில்லை என்று நான் சொன்னேன் சில பேர் தற்செயலாக ஏதாவது நடந்துவிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் நம் வாழ்க்கையில் எதுவும் தற்செயலாக இல்லை எல்லாவற்றையும் நாம் தான் நிகழ்த்தி காட்ட வேண்டும் இப்படி நீங்கள் நினைக்கின்ற பொழுது உங்கள் உலகம் மாறுகிறது ஒரு சுவர் அந்த சுவரை ஒரு லட்சம் முறை இயற்கை என்ன பண்ணா ஒரு வினாடி அந்த சுவரை மறைக்குமா நீங்க இந்த பக்கத்தில் போயிடலாம் ஆனா ஒரு லட்சம் தடவை நீங்க மோதும் பொழுது உங்கள் மண்டை உடைய வாய்ப்பு தயார் செயலான விஷயங்களுக்காக எதையும் செய்ய துணியாதீர்கள் திட்டமிட்டு செய்யுங்கள் நம்ம பல பேருக்கு திட்டமிடுதல் குறைவு தெரியுமா என்னை பார்த்து எல்லோரும் சொல்லுவார்கள் நீங்க எப்படிங்க யூடியூப் திறந்தா எல்லா ஒரு நானூறு ஸ்பீச்சாவது இருக்குங்க அதில் நூற்றி எம் முப்பத்தெட்டு சேனல்ல என் பேச்சு வருதுன்னு ஆனந்த நீலகண்டன் என்கிட்ட சொன்னார் முப்பத்தெட்டு சேனலில் நான் சேனல் நானூறு பேச்சுக்கு மேல இருக்கு அதில் பல நாடுகளுக்கு போன பேச்சு இருக்கு ஒரு பெண்ணால குறுகிய காலத்தில் இவ்வளோ பயணம் எப்படி செய்ய முடியும் நான் மனைவியாக இருக்கிறேன் தாயாக இருக்கிறேன் என் தாய்க்கு மகளாக இருக்கிறேன் நான் ஒரு பல்கலைக்கழகத்திற்கு கீழே செயல்படுகின்ற அரசு உதவி பெறும் கல்லூரியில் யூஜிசி சேலரி வாங்குகிற அசோசியேட் ப்ரொஃபஸர் ஏழை முக்கால் மணி கரெக்டா சைன் பண்ணிடுவேன் வகுப்புகளை நான் தவறவிடுவதில்லை ரெண்டு மணி வரைக்கும் நீங்க எப்ப வந்தாலும் காலேஜில் என்ன பார்க்கலாம் எப்படி நான் எனக்கு இதெல்லாம் சாத்தியமாகிறது என் என் வீட்டில் மதியான உணவை நான் பிரிப்பேர் பண்ணி எல்லாருக்கும் போட்டுட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டை விட்டு கிளம்பின இதோ இன்னைக்கு நினைக்கிறேன் இல்லை என்றால் வாழ்க்கை உங்களுக்கு பல விஷயங்களை தராது திட்டமிட வேண்டும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் திட்டமிட வேண்டும் என்ற அறிவு எப்பொழுது நமக்கு வரும் சில வார்த்தைகள் புரிகின்ற பொழுதுதானே வரும் நான் சொல்லுகிறேன் நம்முடைய கவனம் நான் மூன்று முறை சொன்னேன் பெற்றோர்களுக்கு கவனம் கவனம் கவனம்னு சொன்னேன் கவனமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல போறேன் ரொம்ப கவனமான விஷயம் விருத்தாச்சலம் எவ்வளவு தூரம் மேடம் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஒரு நாலு மணி நேரத்தில் போயிடலாமா போன பொங்கலுக்கு அங்க விழா போயிருந்தேன் பெரிய அனுபவம் புத்தகம் வாசிக்கும் பொழுதும் விளையாட்டில் ஈடுபடுகின்ற பொழுதும் ஸ்போர்ட்ஸ் உங்களால் அது தவிர்த்து வேறு எதுவும் செய்ய முடியாது உதாரணத்திற்கு சமைக்கின்ற பொழுது உப்பை எள்ளி போடுகின்ற பொழுது அதை விட வேறு எந்த நினைவும் இல்லை அதற்கு பெயர் தியானம் விளையாட்டு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறீங்களா தியானம் புத்தகத்தை வாசிக்கிறீ ரெண்டு விஷயத்தை செய்ய முடியாது புத்தகத்தையும் வாசிக்கிட்டு பாட்டையும் கேட்க முடியாது ஒன்றுதான் செய்ய முடியும் உப்ப போடும் போது வேற எதாவது நினைச்சீங்கன்னா அளவு மாறிடும் தியானம் தியானம் கவனம் புத்தக வாசிப்பு எந்த சிறகை தருகிறது உலகத்தை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய அந்த இலக்கை உங்களுக்கு தருகிறது என்றால் மிக நுட்பமான ஒரு ஸ்கில் லிசனிங் கூட செகண்ட் தான் லிசனிங் ஸ்டாண்ட்ஸ் ஸ்டாண்ட் அப்புறமா தான் அப்புறமா தான் ரீடிங் அப்புறமா தான் ரைட்டிங் அப்புறமா தான் ஸ்பீக்கிங் என்ன காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள் என்கிறது பைபிள் இட் இஸ் நாட் பிசிக்கல் இட் இஸ் மெட்டா பிசிக்கல் கேட்கும் திறன் இந்த கேட்கும் திறன் இருக்குல்ல அதை பத்தி சொல்ல வர விருத்தாச்சலத்தில் பொங்கல் விழா நீங்க எல்லாம் உரிய விளையாடி இருக்கீங்களா அங்க வந்து ஒரு காம்படிஷன் அடிக்கிற விழா நூறு பேர் பார்ட்டிசிபென்ட் ஆயிரம் பேர் சுத்தி நிக்கிறான் அது ஒரு ரெஃப்ரி மோன் சார் மாதிரியே இருந்தார் கழுத்துல ஒரு விசில் அப்படி இருந்தார் எல்லா பசங்களையும் கூப்பிட்டு கண்ணக்க துணி கட்டி சுத்த சுத்திக்கிட்டே இருக்கும்போது தப்பு தப்பா வழி காட்டுவார் உங்களை மாதிரி இல்லை மாதிரி அவரை மாதிரி அது விளையாட்டு அப்படிதான் தப்பு தப்பா சொல்வார் அப்பதானே காம்படிஷன்ல ஜெயிக்கிறது வந்து ருசி கூடும் ஆறு வயசு பையங்க அவன் நான் இந்த பிள்ளைகளுக்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல நான் சொல்றேன் புரிஞ்சுக்கோ ஜெயிக்கிறவனுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு யார் ஜெயிக்கிறா அப்படின்னா யார் ரொம்ப கவனத்தோட இருக்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கிறாங்க கவனம் சிதறக்கூடியவர்கள் ஒரு சில பேர் சொல்லுவாங்களே முக்கா கிணறு தாண்டிட்டேன் முக்கா கிணறு தாண்டாலும் தான் விழணும் ஒரு இன்ச்சுங்க ஒரு மார்க்கில் போயிடுச்சுங்க ஓ

ஜெயிச்சுன்னு பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கான் பார்த்தேன் இன்னைக்கு தாசில்தார் அவன் அவனுக்கு பேரு ஆறு வயசு தான் கத்தி மாதிரி பேசுறான் என்ன பிரார்த்தனை தெரியுமா அவனை யாரும் மழுங்கடித்து விடாதீர்கள் அப்படி சொல்லி தான் பிரார்த்தனையோடு இறங்கினே நான் கத்தினா கத்தி மாதிரி இருந்தாங்க வில்லுலேருந்து புறப்படுற அம்பி மாதிரி இருந்தாங்க இப்படி பார்க்கும்போதே கண்ணு வந்து எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன் ஒபாமா இருந்தார்ல முதல்ல பாஸ்ட் பிரசிடெண்ட் அப்படி இருந்துங்க கண்ணு உனக்கு ஷார்ப்பாக அப்படி பார்த்தா என்ன என்ன பேர் உனக்குன்னு கேட்டேன் அவன் பேர் சொன்னான் சூப்பர் பேர் ராஜா ராஜன் ஃபுல் பேர் சொல்லுப்பான ராஜ ராஜ சோழன் ஹே உனக்கு பையன் பிறந்தா என்ன பேர் வைப்பேன்னு கேட்டேன் சொன்ன பாருங்க பதில் அது என் தாத்தாவுக்கு நான் ஏற்கனவே வச்சுட்டேன் ராஜேந்திர சோழன் பையன் கிட்ட ஏதோ விஷயம் இருக்கு அடங்க மாட்டேங்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா குழந்தைகள் அடங்காமல் இருந்தால் அடங்காமல் இருக்கக்கூடிய அந்த காற்றுக்கு வேலி போடாமல் மிக கவனமாக அந்த காற்றை செலுத்தக்கூடிய பேராற்றல் பேட படைத்த அரசியல் தலைவர்களும் சமூக ஊடகவியலாளர்களும் படைப்பாளர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் தேவைப்படுகிறார்கள் அந்த ஓடுகின்ற காற்று போல் உட்கார்ந்து கிட்ட கேட்ட எப்படி ஜெயிச்ச சொல்றியா தற்செயலா நிகழ்ந்த மாதிரி இல்லடா பிளான் பண்ணி தான் ஜெயிச்சிருக்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க யாரும் தற்செயலாக ஜெயிப்பது இல்லை அவங்க ஜெயிக்கிறதுக்கு பின்னால ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு ஒரு முயற்சி இருக்கு அந்த முயற்சியில் வேண்டுமானால் நீங்கள் விமர்சனம் வைத்துக் கொள்ளுங்கள் அவளுக்கு என்ன இன்னொரு விஷயம் சொல்லி கொடுத்துட்டு போயிடுறேன் யாராவது உங்களை பார்த்து உனக்கு என்னப்பா அப்படின்னு கேட்டா அன்னியோடு அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடுங்க எப்படி சொல்வாங்க உனக்கு என்ன உனக்கு என்னப்பா போயான்ட்டு போயிடுங்க கனெக்ஷனே வச்சிருக்காது பயமாக இருக்குங்க எனக்கு அந்த மாதிரியான ஆட்களை பார்க்க சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா ஊருக்கே சாப்பாடு போடுறீங்க உங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு நாங்கள் யாரு அப்போ எனக்கு பசிக்காதா எப்போ பார்த்தாலும் ஊருக்கே சாப்பாடு போட்டுருக்கவா நான் நானே செத்து நானே எழுந்து நானே எழுது நானே படுத்துக்குவா முடியாதுல்ல எவ்வளவுதான் பெரிய மனிதர்களாக இருந்தாலும் பேரன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான ஆட்களை அந்த ஆன்மா தேடிக் கொண்டுதான் இருக்கிறது என்பது எப்பொழுது நமக்கு புரியும் குழந்தை கிட்ட நான் பேசினேன் எப்படி தங்கம் ஜெயிச்ச அவன் சொன்னாங்க அந்த மழலை மொழியில் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் முடிந்தால் குழந்தைகளே புரிந்து கொள்ளுங்கள் குழந்தையை பிறகு கொஞ்சலாம் முக்கியமா சில பேர் சில வேலைகளை செய்வாங்க பாருங்க நமக்கு டெம்ட் ஆயிடும் வருது இல்ல சில பேர் இருக்கிறாங்க என் பிள்ளை ஃபஸ்ட்டு என் வீட்டில் ஒன்னு இருக்கும் நெவர் கன்சிடர் யுவர் சில்ட்ரன்ஸ் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் ஆஸ் யுவர் விசிட்டிங் கார்டு புரிந்தவர்கள் கைத்தட்டினார்கள் உங்கள் குழந்தைகளின் பெருமைகள் ஒருபோதும் உங்களுடைய விசிட்டிங் கார்டு கிடையாது சொல்றேன் பாருங்க அந்த குழந்தை ஜெயிச்ச வித்தையே எனக்கு சொன்னான் எப்படி ஜெயிச்ச தங்கம் அதுவா இந்த ரெஃப்ரி அங்கிள் இந்த ரோஸ் கலர்ல விசில் போட்டு வச்சிருந்தாரே இதோ வச்சிருக்கிறார அவரு தான் ஆமா அவர் என் கண்ணை கட்டினாரா சரி ஊன்னு ஊதுனாரு காதல சரி சுத்தி விட்டார் அப்புறமா தப்பு தப்பா வழி சொன்னார் ஆயிரம் பேர் கத்துறாங்க ஆயிரம் பேர் கத்தினத நீங்க தான் பாத்தீங்கல்ல பார்த்த எப்படி ஜெயிச்ச சொல்லு அது என்ன தெரியுமா அந்த பிராக்டிஸ் எடுத்து ஒரு அடிதான் அவ்வளவுதான் வாய்ப்பு முடிஞ்சது அவன் ஒரு அடியில் அடிச்சுட்டான் பதினெட்டு வயது வரைக்கும் இருந்தார்கள் ஆறு வயது பிள்ளை அடிச்சிட்டான் என்ன ஸ்ட்ராட்டஜி பாருங்க கத்திட்டு இருந்தாங்களா ஓ ஆ ஓ ஆன்னு கத்துறாங்க இப்படி வா அப்படி வான்னு கத்துறாங்களா லெஃப்டில் போ ரைட்டில் போன்னு அத்தனை பேருங்க சத்தம் ஒரே காதை அடைச்சுக்கிட்டு இருக்கும் போது நான் சைலண்டாக அந்த ஆயிரம் பேர் அப்படி சத்தத்தை கவனிச்சுட்டே இருந்தேன்னா அதுலேருந்து ஒரு சவுண்டு கேட்டுச்சு ராஜா அது எங்க அம்மா குரல் நான் கட்டப்பட்டிருந்த கண்ணுக்குள்ள என் கண்ணை மூடிக்கிட்டேன் எங்க ஆறு வயசு சொல்லுதுங்க கட்டப்பட்ட கண்ணுக்குள்ளாக கண்களை மூடிக்கொண்டே நான் பல பேர் கண்ணை எதாவது தெரிஞ்சிருமான்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து பார்த்து மற்ற சூழலில் நாம் தோற்று போகிறோம் அவன கட்டிட்டல்ல கட்டிட்டல நீ கொஞ்சமா காட்டினால எனக்கு தேவை நான் முழுக்க மூடிக்கொள்கிறேன் என்று முழுக்க அவன் உள்ளுக்குள்ள மூணாம் பாருங்க அவன் ஜெயிச்சான் ரெண்டாவது ஸ்டெப் கான்சன்ட்ரேஷன் லெஃப்ட்டில் போ ராஜா லெஃப்ட்டில் போ ரெண்டடி போ நில்லு ஒரு ஸ்டெப் முன்னாலவா நில்லு கையை தூக்க அடிக்காத கம்பம் இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணு அவன் சின்னவன் பெருசு பண்ணுடா மொனையில புடி மொனையில புடி இப்போ இப்ப அடிக்காத அடிக்காத அப்படியே நிலைய அப்படியே இல்லை கொஞ்சம் பின்னால இப்போ கொஞ்சம் ஆ இதை நிறைய போய்ட்டுடா முன்னால பின்னால் வரும் எல்லாம் கேட்குறான் கையை தூக்குறார் அடுறாம அவனை இப்ப நான் அடிச்சா உருகி உடஞ்சிச்சு யாரை பின்பற்றுகிறோம் யாரின் மீது கவனம் வைக்கிறோம் அந்த கவனம் சரியான மனிதர்களாக நமக்கு இருந்து விட்டால் நாம் பல பேரை சந்திச்சிருக்கேங்க வாழ்க்கையில் தோற்றவர்கள் அவர்கள் எல்லாம் தவறான மனிதர்களால் வழிகாட்டப்பட்டவர்கள் திருக்குறானிலே ஒரு ஒரு மிகப்பெரிய சாபம் இருக்கு ஒருவனுக்கு நரகம் எழுதப்படுகிறது யாருக்கு தெரியுமா தவறாக வழிகாட்டுகின்றவனுக்கு நரகம் என்று அந்த பட்டியலில் ஒருவன் தவறாக வழிகாட்டுபவன் தெரியலனா தெரியலன்னு சொல்லு தெரிஞ்ச மாதிரி ஏன் சொல்ற அப்படி சொல்லுகின்றவர்கள் தான் நம்மை சுற்றி இருக்கிறார்கள் நம்முடைய வாழ்க்கை நமக்கு வழிகாட்டுகின்ற பொழுது கொஞ்சம் வைராக்கியத்தோட இருங்க இந்த வைராக்கியம் தான் வாசிப்பு பழக்கம் என்பது வைராக்கியம் என் உறவுகளே